ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது Rameshwaram trip போயிருந்தோம் ஃபேமிலியாக. ஜாலியாக போயிட்டு ஒரு என்ஜாய்மெண்ட்டு. ராமேஸ்வரத்தில் வந்து சிவனை பார்க்குறோமோ இல்லையோ, நம்ம நாட்டுக்கும் நமக்கும் ஒரு பெருமை சேர்த்த இன்னொரு சாமி இருக்கார், அப்துல் கலாம் ஐயா அவர்களை பார்க்கணும். அது ஒரு பெரிய விஷயம். எல்லாருக்கும் அது ஒரு கொடுப்பனைன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதனால் எல்லோரும் போய் ட்ரை பண்ணுங்கள். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கேயே வந்து போட்டிங் பண்ணுறாங்க. ஒரு ஆளுக்கு நூறுரூவான்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வராங்க. ஸோ அதில் எல்லாருமே போனோம், ஜாலியாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நாங்கள் போன டைம் நல்லா மழை. ஸோ இருந்தாலும் ஏதோ ஓரளவுக்கு ஜஸ்ட் லைட்டாக என்ஜாய் பண்ணாங்க பாருங்கள். ஸோ அந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் இது பண்ணோம், நல்லா இருந்துச்சு. எல்லா மீன் போட்லாம் கட்டியிருந்தாங்க. யாரும் மலைக்கு இது மீன் பிடிக்க போகல. எல்லா போட் லைனாக பார்த்தீங்கன்னா கட்டி போட்டிருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. அங்கே நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் என் கூட ஒர்க் பண்ண இருந்தாப்புல. அங்கே போனது அவரும் கொஞ்சம் நல்லா சப்போர்ட்டாக இருந்தாப்புல. வண்டி கொடுத்தாப்புல, எடுத்துகிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னாரு. அவங்க வீட்டில் சமைச்சாங்க. அவங்க வீட்டில் அங்கே பாருங்கள் சிவன் கோயில். இங்கேருந்து பார்த்தா நமக்கு அந்த கோயில் தெரியும்.
தண்ணி இன்ஜினில் கூல் பண்ணிட்டு வரும்.
அவங்க நான்வெஜ்லாம் ரொம்ப சீப்புன்னு சொல்ல முடியாது. ஓகே, கொஞ்சம் அந்த ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி தான் சொல்லணும். அந்த மாதிரி குவாலிட்டி ஐட்டம்லாம் நமக்கு வந்து டேரெக்டாக அவங்க வந்து அப்போ தான் இறங்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு பார்த்தோம். இறாலாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நானூறுரூவா ஐம்பது ரூபா அந்த ஃபஸ்ட் கிளாஸ் இறா சொல்கிறாங்க. பட் அது நம்ம சென்னையில் வாங்கினா உங்களுக்கு வந்து ஆயிரரூவா எட்நூறுரூவா அந்த மாதிரி ரேஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். டபுளாக இருக்கும். அந்த மாதிரி இறாலாம் இருந்துச்சு அங்கே. ஸோ அதெல்லாம் நல்லா நான்வெஜ் சாப்பிட்டோம். அந்த போட்டில் ஒவ்வொரு டைமும் இருபத்தஞ்சி பேர் அதுமாதிரி போயிட்டு வராங்க. அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் எல்லாம் எல்லோரும் நடந்து போனோம். லைட்டாக சாரல் அடிச்சுட்டே இருந்துச்சு. அது சாரல் அடி போகும்போது நல்லா ஒரு ஜாலியாக இருந்துச்சு பசங்களுக்கு. ஸோ அதனால்
எல்லாத்தையும் கட்டுவாங்க மொத்தமாக.
இதுமாரி ஒரு ட்ரிப்புக்கு வருஷத்துக்கு ஒரு முறை ஃபேமிலியை கூப்பிட்டு போகிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காசை கொஞ்சம் அப்படியே சேவிங்ஸ் பண்ணி வச்சு கூப்பிட்டு போயிட்டு வாங்க. ரொம்ப காசுலாம் இல்லை, கம்மியான தான். பஸ்ஸெல்லாம் ஏறி உட்காந்திங்கன்னா ட்ரெயின்லாம் இன்னும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில்
அப்துல் கலாம் வீடு.
அப்துல் கலாம் அவருடைய வீடு பார்க்குறோம். பசங்களுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் காமிச்சோம். ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன், அங்கே ஆள் இருக்காங்க. நமக்கு ஜஸ்ட்டு ஒவ்வொன்றா காமிச்சிட்டு பார்த்துட்டே வந்தோம். பசங்க எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப வியப்பாக லைக் பண்ணாங்க. அப்புறமா வந்துட்டு ரெண்டு ஃப்ளோர் இருக்குது, கீழே மூணு ஃப்ளோர் இருக்குது ஆக்சுவலாக. கீழே வந்து அவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கார். மேலே வந்து ஐயாவுடைய மெமரிஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாம் பார்த்தோம். ஃபோட்டோஸ் அந்த இது எல்லாமே இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்க திங்ஸ் இருக்குது. நம்ம வாங்கிக்கிற மாதிரி சில திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணால் பண்ணிக்கலாம். அவருடைய புக்கு, கீ செயின் அந்த மாதிரி. இவர் எங்கள் பையன் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போய் பார்க்குறாரு. அதெல்லாம் என்னென்ன ஏதுன்னு பார்த்துட்டு பார்த்துட்டு வர்றாரு.
அது கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. பசங்களுக்கு எல்லாத்தையும் இப்படிலாம் இருக்கா, இப்படிலாம் பண்ணாங்களா அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. அவருடைய அவார்ட்ஸ்லாம் பார்த்தாங்க. அங்கே பாருங்கள், எல்லாம் அவர் கொடுத்ததெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஒவ்வொன்றா அவங்க அப்படியே ஜஸ்ட்டு பார்த்துட்டே வந்தாங்க. அவர் எந்தெந்த இயரில் என்னென்ன அவார்டு கொடுத்தாங்க அதை ஃபுல்லாக மென்ஷன் பண்ணி ஃபுல் டீட்டெயிலாக இருக்குது. அதேமாதிரி எல்லாத்தையுமே அங்கே வந்து ஃபுல்லாக காட்சிப்படுத்தி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஐயாவுடைய சமாதி இடத்துக்கு மட்டும் கேமரா அலோடு கிடையாது. ஸோ அதனால் வெளியிலேருந்து ஃபோட்டோ நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கேமரா ஃபுல்லாக அங்கே அலோடு பண்ணல போலீஸு. அப்புறம் அங்கே உள்ளே போனீங்கன்னா அவங்களும் ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அவர் எந்தெந்த இயரில் என்ன மாதிரிலாம் அவர் சப்போர்ட் பண்ணாங்க, எந்த ராக்கெட் வந்து இது பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் அங்கேயும் வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பக்காவாக இருக்குது. பசங்கள்லாம் காமிச்சின்னா கரெக்டாக க்ளியராக புரியுது என்ன அப்படின்ற மாதிரி நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஐயா ஐயா என்ன யூஸ் பண்ணாரோ அந்த திங்ஸு, உடைகள் எல்லாமே வச்சுருந்தாங்க அங்கே யூஸ் பண்ணது, அவர் யாராவது மீட் பண்ண அந்த மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து தனுஷ்கோடி போயிட்டுருக்கோம் வண்டியில். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆணலை பெண்ணலை, பெண் கடல் ஆண் கடல்னாங்க. ஃபுல்லாகவே இது வந்து ஒரு என்னென்னா அந்த படத்தில் அஜித் படத்தில் நம்ம பார்ப்போம் பாருங்களேன், அந்த மாதிரி ஒரு கிராமமே அழிஞ்சு போச்சு, அந்த மாதிரி ஒரு இதுவாக இருக்குது. போக போக நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. ரெண்டு பக்கம் ஒரு கடல் அமைதியாக இருக்குது, ஒரு கடல் மட்டும் ஆக்ரோஷமாக அடிச்சுட்டே இருந்தது. அது என்னென்னு கேட்டேன், ஒன்று வந்து ஆண் கடல், ஒன்று வந்து பெண் அலை, அது ஒன்று வந்து அப்படி தான் இருக்கும் அப்படின்னாப்புல. அதனால் அதை பார்த்துட்டே போனோம், வண்டியிலே போனோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி வந்துச்சு. அங்கே பசங்களுக்கு எல்லாமே அந்த இடிஞ்ச அந்த சர்ச்சு அதெல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய இதுவாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் ஆளுங்க எல்லாம் கடலில் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த கடலெல்லாம் குளிக்க விடாதீங்க பசங்களை, இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு பையன் ஒருத்தன் இறந்துட்டாப்புல அப்படின்னாங்க. சரி நாங்கள் பிடிச்சிக்கிட்டு அப்படியே நாங்கள் கொஞ்சம் இது பண்ணியிருந்தோம். இங்கே நிறைய கடைகள்லாம் இருந்துச்சு. அப்புறம் நம்ம பழக்கம் தான் இருக்கும்ல, போனதும் போயிட்டு கடைக்கு போய் மாம்பழம் விற்றாங்க. மாம்பழம், ஐஸு அதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து சும்மா நான் சாப்பிட்டுருந்தேன். இவங்க எல்லாத்தையுமே பார்த்தாங்க. இந்த கார்னர் நின்று அந்த நம்ம சின்னத்தில் நின்று எல்லாம் ஃபோட்டோ எடுத்தோம். அப்புறம் போய் குளிச்சுட்டு இருந்தாங்க. அங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுலாம் இருந்துச்சு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பைனாகுலர்னு ஒன்று வச்சு காமிக்கிறாங்க, ராமர் பாதம் பார்க்கலான்னு. ஆக்சுவலாக சும்மா அதுமாரி பார்க்க முடியாது. அங்கே உள்ள ஒரு ரெண்டு மூணு மணல் திட்டை வச்சு இவங்க அப்படியே காமிச்சிட்டு அதுக்கு வந்து இருபது ரூபாயோ முப்பது ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதையும் சும்மா பார்த்துட்டு வந்துட்டோம். எல்லாம் கடலில் குளிக்கணுன்னாங்க. சரி ஓகே போங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பசங்களாம் ஜாலியாக குளிச்சுட்டு ஒரே அமர்க்களம் பண்ணிட்டு இருந்தாங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த இடம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ராமர் பாதம் பார்க்கலாம் அப்படின்னுவாங்க. ஸோ ராமர் பாதம்லாம் பார்க்க முடியல, அந்த மண் திட்டு இருக்க அர்த்தத்தில் அவங்க காட்டுறாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே சரி ஓகே நம்ம ஆசைங்க பசங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லோரும் கொடுத்து பார்த்தோம். சரி மணல் திட்டு தான் தெரிஞ்சுச்சு. அதை அப்படி சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக அப்படியே பார்த்தாங்க அங்கே ரெண்டு மூணு பேர். ஸோ எல்லா இடங்கள்லையும் ஒரு ஒரு பிஸ்னஸ் தான். சரின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணோம். என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ரொம்ப நாளாக பசங்களுக்கு ஆசை ஸ்லீப்பர் பஸ்ஸில் போகணும், ஸ்லீப்பர் பஸ்ஸில் போகணுன்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லீப்பர் பஸ்ஸில் எடுத்திருந்தோம். பஸ் ஓகே, எடுத்த பஸ் நீட்டாக இருந்துச்சு. ரேட்டு தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுவா ஒரு ஆளுக்கு போட்டானுங்க ஸ்லீப்பரு அதனால். சரி ஓகே ஒரு டைம் தான் சொல்லிட்டு போட்டிருந்தோம். நாங்கள் வந்து கொஞ்சம் பிஃபோராக போடல, அந்த ஷார்ட் டைம் போட்டனால ரேட் அதிகமாக இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம். மூணு நாலு ஸ்லீப்பர் எடுத்திருந்தோம், ஆளாளுக்கு ஒன்று படுத்துருந்தோம். அப்படியே எல்லாம் நல்லா தூங்கிட்டு நைட்டே சாப்பிட்டுக்கிட்டு எல்லாமே ராமநாதபுரம் போனதுமே எழுந்திரிச்சிட்டோம். அப்புறம் வந்து இந்த பாம்பன் பாலத்தை காமிச்சா தான் பசங்களுக்கு பார்க்கணும்னு சொல்லிட்டு அதை காமிச்சோம். ஆல்மோஸ்ட் வேலைங்கெல்லாம் முடிஞ்சிச்சு. அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஆகஸ்ட்டில் பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த மிடில் வந்துட்டு அந்த கப்பல் வரும்போது லிஃப்ட் அப் ஆகிறது வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது, எங்களால் எடுத்துகிட்டு போக முடியல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு போல இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ஏன்னா அந்த கிரேன் லிஃப்ட் அப் பண்ணுறது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, அதை வந்து இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி ஏதோ கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ஜூன் ஜூலை ஆகஸ்ட் எண்டில் அதுமாரி ஓப்பன் பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் வந்து ட்ரெயின் வந்து டேரெக்டாக உங்களுக்கு ராமேஸ்வரமே போய்டும். இப்போ ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பன் பிரிட்ஜுக்கு இந்தாண்டே ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊர் பேர் எதுவும் மறந்துட்டேன். ஸோ அங்கேருந்து தான் நம்ம போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது பண்ணிட்டாங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ராமேஸ்வரம் தான். ஆக்சுவலாக அப் டு தனுஷ்கோடி வரைக்குமே நமக்கு வந்து ட்ரெயின் டேக் இருந்தது போது, ஸோ அதை திருப்பியும் பண்ண போகிறதா கவர்மெண்ட் ஆல்ரெடி சொல்லி நம்ம ஸ்கீம் இருக்குது. அந்த ஒர்க்கினோட ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரில, அது வந்து கவர்மெண்ட்டில் பண்ண போகிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ அது பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அந்த ரெண்டு கடலுக்கு இடையில வண்டி போகும்போது. ஸோ அது என்னென்னு பார்க்கணும். இப்போ இது பார்க்குற மாதிரி அந்த பாம்பன் சொல்ல ஆல்மோஸ்ட் இந்த பக்கம் எல்லா வேலை முடிஞ்சுச்சு, அந்த பக்கம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மிடில் மட்டும் லிஃப்ட் அப் பண்ணுறது மட்டும் தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. கிரேன்லாம் எடுத்துகிட்டு போய் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பழசு வந்து சப்போஸ் எமர்ஜென்சி ஏதாவது ஒன்றா ஓப்பன் பண்ண இருக்காங்க ஆல்ரெடி. ஸோ ஏதாவது எமர்ஜென்சினா எடுக்கிறது, மற்ற டைமில் வந்து எதுவும் பண்ணலை. ஏன்னா அது ட்ரெயின் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ட்ரெயின் போனால் புதுசாக கட்டுறதுக்கு ஏதாவது ஆகுமேன்றதால வேணான்னு சொன்னதால ட்ரெயினை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ போட் போகும்போது மட்டும் லைட்டாக ஓப்பன் பண்ணி எதாவது எமர்ஜென்சி போட் விடுவாங்க போல இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பக்கம் மீன் பிடிக்கிறவங்க ஒருத்தர் இருக்காங்க. இந்த பாம்பனில் அங்கே கொஞ்சம் பேர் மீன் பிடிக்கிறவங்க, ராமேஸ்வரத்தில் மீன் பிடிக்கிறவங்க, தனுஷ்கோடியில் மீன் பிடி, இப்படி அங்கே நிறைய மீனவர்கள்லாம் இருக்கிறதுனால.